அகில், ஆழியா, உள்ள பாத்தியா? எல்லாமே சில்வரு, செம்மையா இருந்துச்சுல.
ம்
அம்மா, நான் உங்களுக்கு இதை கோல்டா வாங்கி தரேம்மா.
அகிலே, சாமிக்கே அடுக்காதுடா இந்த போய்.
ம்
நீ வாங்கி தாடி செல்லம்.
ஐயோ போய் போய்.
ஐயோ கால் வலிக்குது, வா. ஏய் அங்க பாரு, சூப்பரா இருக்குல்ல?
அம்மா, இந்த மாதிரி போட்டோவை இந்த எல்லா போட்டோவையும் கீழே தள்ளி விட்டு உங்க போட்டோவை நான் எல்லாத்துலயும் வைக்கணுமா?
மா, அவன் உங்களை இப்பவே காலி பண்ணலான்னு பார்க்கறான்.
ஏய் ஏண்டா?
இல்ல, உண்மையா தான் சொல்றேன்.
டேஞ்சர், போலாம் வாங்க. இந்த ரூம்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லு.
தெரியலையே.
ஏன்னா இங்கே தான் ராஜாவோட பொக்கிஷம், நகை, வைரம், காசு, வெள்ளி பணம்னு எல்லாமே இதுல தாண்டா வச்சிருக்காங்க. அதனால தான் இதை பூட்டி வச்சிருக்காங்க.
ஏய் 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 ஏய், நீ இந்த படத்துலலாம் பார்த்தது இல்லையா?
ம்
இந்த மாதிரி டோர் இருந்தா உள்ள சந்திரமுகி இருக்கும், முப்பது அடிக்கு பாம்பு இருக்கும்.
பாம்பா, வா போயிடலாம்.
ம்
ஏய் செம்மையா இருக்குல்ல? ஏய் அங்க பார். கால் ரொம்ப வலிக்குது. இவ்ளோ பெரிய வீடுலாம் வேணாம் அகில், தெரியாம கேட்டுட்டேன். என்னால நடக்க முடியாது, கால் வலிக்குது.
அம்மா, நீங்க ஏம்மா ஆக்குறீங்க? நான் உங்களுக்கு ஸ்கேட்டிங் போர்டு வாங்கி தரேன்.
ஏன் வீல் சேர்ல வச்சுட்டு தள்ளிட்டு போயேன்?
ம், அதுவும் நல்ல ஐடியா தான் இருக்கு.
அடி பாவிங்களா, ஏதோ பிளான் பண்றீங்க போல இருக்கே.
பாத்தீங்களாம்மா? ம் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ சொன்னா இவ பாருங்க காலே உடச்சிட்டான். சீக்கிரம் வாங்க போகலாம்.
நட.
வாங்க.
ச்சே, அகில் பேலஸ் வாங்கி தரேன்னு ஸ்கோர் பண்ணிட்டானே, நம்ம ஏதாச்சும் பண்ணணும்.
பாத்தியா, அவன் சொன்னாலும் எனக்கு பேலஸ் வாங்கி தரேன்னு எவ்வளோ திருப்தியா சொன்னான். நீ ஒரு பிளாஸ்டிக் சீப்பாவது சொன்னியா?
மா, பேலஸ் என்னம்மா பேலஸு? இயற்கையான சூழல்ல சூப்பரா உங்களுக்கு நான் ஒரு இடம் வாங்கி தரேன் மா. அதுவும் சின்னதாலாம் இல்லை, ஏக்கர் கணக்கில். அங்கே நீங்கள் ஜாலியாக ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம்.
ம் ஆடியா, உனக்கே இல்லை கொஞ்சம் ஓவரா தரல.
உன்னை விடலாம் ஒன்றும் இல்லைடா. மா, அங்கே பார்த்தீங்களாம்மா? இதுதான் பிருந்தாவன் கார்டன்.
ஆ
இந்த கார்டனை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சுற்றி வந்தீங்கன்னு வைங்களேன், ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிஸ் பேர்ன் ஆகிடுமா.
ஆ என்னடி சொல்ற?
ஆ, அவன் என்ன பேலஸ் தான் வாங்கி தரான். நான் பார்த்தீங்களா உங்களுக்கு இவ்வளோ பெரிய கார்டனே வாங்கி தரேன்.
ம்
நேச்சரில் நிறைய இருந்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க.
ம்
ம் இங்கே ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்னு எல்லாமே இங்கே வளரும்.
ஆ
நீங்கள் கடைக்கே போக வேணாம், ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ஏய் நல்லா இருக்குடி.
மா, இது ரொம்ப அழகா இருக்குல்லம்மா. இத இன்னும் அழகா இருக்கிறதுக்கு இதோ அங்க ஒரு ரோஸ் கார்டன் போட்டுடலாமாம்மா?
ம்.
அப்போதான் இன்னும் நல்லா
மா
ஏய்
அழகா இருக்கும்.
வழுக்குதுமா.
அங்க செட் பண்ணிக்கலாம்.
ஆ
ம்.
ஏய் ஃபவுண்டனு.
அம்மா, ஃபவுண்டன் நல்லா இருக்குல்ல?
ம்.
நம்மளோட புது வீட்டில் ஃப்ரண்ட்ல உங்களுக்காகவே டெக்கரேஷன் வைக்க போறேன். இதுதான்
ஏய் ஆமாவாடி.
உங்களுக்காக தான்மா வைக்க போறேன்.
இங்க நின்னாலே அப்படியே பாரேன், குளிக்கவே வேணாம் போல, ஜாலியா இங்கே நின்னுக்கலாம். ஆ ஏய் நான் நனைஞ்சிட்டேன்டி.
அம்மா, நீங்க குளிக்கிறதே வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான். இது வேறயா?
ம் ம்.
வாங்க சீக்கிரம் போலாம்.
அம்மா உண்மையே சொல்லிட்டாமா.
விஷம் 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 விஷம்.
ஓ ஹோ, எத்தனை அழகு இருபது வயதினிலே, லவ் லவ் எத்தனை கனவு எங்கள் கண்களிலே. அம்மா, இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு கார்டன் வாங்கி தரணும்.
ம் ம்.
நீங்களும் என்ன மாதிரி ஆடிட்டு வரணும், அதை பார்க்கணும். அதாம்மா என்னோட வாழ்நாள் லட்சியமே.
நானா எப்படி இருக்கும்? ஓ ஓ எத்தனை அழகு இருபது வயதினிலே லவ். ஆ
அம்மா என்ன இமேஜினேஷனா? வேணாம், என்னால அப்படி கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. ப்ளீஸ் நோ. போலாம் வாங்க.
மா, நீங்க இப்ப மட்டும் ஒன்று சொல்லுங்களேன், இந்த கடையெல்லாம் கூட உங்க பேர்ல எழுதி வச்சிடுறேன்.
ம்.
ம்.
மா மா நான் உங்களுக்கு மைசூர் பேலஸே வாங்கி தர போறேன்.
அம்மா, நான் உங்களுக்கு பிருந்தாவன் கார்டனே வாங்கி தர போறேன்.
அதுக்கு
பானிபூரி பெல்பூரி கரம் சாயா, பானிபூரி பெல்பூரி கரம் சாயா, பானிபூரி பெல்பூரி கரம் சாயா.
மாங்காய் வேணும், தேங்காய் வேணும், சாக்லேட் வேணும், ஏதாவது திங்க தேடுதுன்னு கேட்டா வாங்கி கொடுக்க போறேன். அதுக்கு ஒருத்தன் என்னடானா மைசூர் மகாராஜா வாழ்ந்த பேலஸ எனக்கு எழுதி தருவாராம். ஒரு அம்மா கவர்மெண்டோட பிருந்தாவன் கார்டனை எனக்கு எழுதி தருவாங்களாம். ரெண்டு பேரும் பொய் சொல்லலாம், ஆனா இவ்ளோ சொல்லக்கூடாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வாங்கி தரேன்னு சொல்லும் போது கேட்க நல்லா இருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் மனசாட்சி வேணாமா? மாங்காய் வேணுமா, பேல்பூரி வேணுமா, வாங்கி தரேன்.
ம்
இன்னொரு வாட்டி என்னை இப்படிலாம் ஏமாத்தாதீங்க. காலையிலேருந்து நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்க்கலாம். நானும் ட்ரை பண்ணேன், பட் மாத்தி மாத்தி நல்லா சமாளிக்கிறீங்க.
அம்மா, நாளைக்கு.
நாளைக்கு நாளைக்கு இன்னொரு கதைலாம் விடாத. நாளைக்கு எங்க போகணும்னு நான் சொல்றேன்.
சரி சரி, எங்கம்மா போறோம்?
நாளைக்கு நம்ம உங்க ஃப்ரெண்ட்ஸ பார்க்க போறோம்.
ம், ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸா?
ம்.
யாரா இருப்பா?
சரி, அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.